ஐந்து கரத்தினை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. முதல் கடவுளான விநாயகப் பெருமானை வணங்கி Amman Arul TV நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். உங்கள் பாரம்பரிய அருள்வாக்கு ஜோதிடர் பாலசுப்ரமணியன் அடியனின் அன்பு வணக்கங்கள். என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். இப்போ நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, இந்த புத்தாண்டு பலன் 1/1/2024 புத்தாண்டு பலன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போறோம். ஆங்கில வருட பிறப்பு. இந்த ஆங்கில வருட பிறப்பை வந்து இந்த 12 ராசிக்குமே இந்த புது வருஷமானது வந்து பார்த்தீங்க அப்படின்னா எப்படிப்பட்ட பலனை கொடுக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவாக பார்ப்போம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கிரகங்கள் இந்த வருடம் பிறக்கையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்கே இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த நம்ம விரிவாக பார்ப்போம். லக்கணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தனுசு லக்கணம், ராசி வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கும் சிம்ம ராசி. இந்த தனுசு லக்கணம், லக்கணத்திலேயே சூரியன் செவ்வாய் இருக்கு. கும்பராசியில வந்து சனி பகவான் இருக்காரு. மீனத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா ராகு பகவான் இருக்காரு. மேசத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் இருக்காரு. ஆறுல அதாவது வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி ஆறாம் இடமான கன்னிராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா கேது பகவான் இருக்காரு. விருச்சகத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா புதன் சுக்கிரன் ரெண்டு பேருமே இருக்காங்க. இதுல தனுசுல வந்து செவ்வாய் அஸ்தமனத்துல இருக்காரு. புதனும் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரத்துல இருக்காரு. இது ரெண்டு கிரகம் தான் அஸ்தமனம் வக்ரம் இருக்கு. மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருடத்துல நல்லா இருக்கு. இதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்ம வந்து வார பலன், மாத பலன், ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி எல்லாமே நம்ம பார்த்தோம். இதுல இந்த மாத பலன் அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாத கோள்கள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா மாசம் மாசம் மாறிக்கிட்டு இருக்குமா இல்லையா, அதுகளை வச்சு நம்ம இது பண்ணோம். இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த வருட பலன், இந்த வருட புது வருடம் பிறக்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகமான சனி பகவான், ராகு கேது, குரு பகவான் இவங்களை முக்கியமா வச்சு இந்த வருடத்தினுடைய பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா விரிவா பார்க்க போறோம் ஒவ்வொரு ராசிக்கும். அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே, இந்த மகர ராசி வந்து பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷ தத்துவப்படி வந்து பாத்தீங்க அப்படின்னா 10வது ராசி. இந்த மகர ராசிக்கு இந்த 2024 முதல்ல நம்ம சொல்லக்கூடிய விஷயம், இந்த 2024 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். முதல்ல மகர ராசி. இந்த 2024 வந்து பாத்தீங்க அப்படின்னா மார்கழி மாசம் 16ஆம் தேதி திங்கட்கிழமை வருடப்பிறப்பு. இந்த மகர ராசியை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா சனியினுடைய தாக்கத்துல ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த சனி பகவான் உங்களுடைய ராசிநாதனே சனி பகவான் தான். உங்களுக்கு இரண்டுக்கும் உள்ள ராசிநாதன் வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். ஜென்மச்சனி அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மாறி இன்னைக்கு வந்து பாத சனி ஓடிக்கிட்டு இருக்கு உங்களுடைய ராசி. சனியினுடைய தாக்கம் விரைய சனி அப்படின்னா 50% அதனுடைய தாக்கம் இருக்கும் கண்டிப்பா. அதே ஜென்மச்சனி அப்படின்னா 100% சனியினுடைய தாக்கம் அப்படியே இருக்கும். பாத சனி அப்படிங்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா 25% தான் இருக்கும். அந்த 25% சனியினுடைய தாக்கம் இருக்கும் பொழுது உங்களுடைய ராசிநாதன் உங்களுக்கு இரண்டாம் இடத்துல போயிருக்கார். வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் அப்படி இருக்கும் பொழுது அவர் போய் இரண்டாம் இடத்துல போய் வந்து பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 5 மாச காலங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ர சூழ்நிலையில இருந்தார். இப்ப கிட்டன்ஸ்ல 2023ல அவர் வக்ரம் பெற்று உங்களுடைய இரண்டாம் இடமான வாக்குஸ்தானம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வக்ரம் ஆயிடுச்சு. குடும்பஸ்தானம், வருமானத்துக்குரிய இடம் எல்லாமே வக்ரம். படிப்புங்கிற ஒரு விஷயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா மந்தமான சூழ்நிலையை நீடிக்கும். அவரவருடைய வயதுக்கு தகுந்தார் போல் ஒரு பாதிப்பை உண்டாக்கிய ஒரு நேரம் காலகட்டம் அப்படின்னா உங்களுடைய லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ இரண்டாம் இடத்துல போய் வக்ரமா இருந்த ஒரு காலகட்டம் பாதிப்பை 5 மாசம் சந்திச்சே தீரணும். இது வந்து நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயங்கள் எல்லாமே ஒரு ராசிக்கு 80% பொருந்தும். மிச்சம் 20% வந்து பாத்தீங்க அப்படின்னா அவருடைய விதியினுடைய அமைப்பை பொறுத்து, ஒரு விதி ஜாதகத்தினுடைய அமைப்பை பொறுத்து, முன்ஜென்ம கர்ம வினை என்னவோ அதை பொறுத்து, கோச்சார பலன் என்னவோ அதுதான். இந்த விதியினுடைய கிரகங்கள் எங்கெங்க இருக்கு அதை பொறுத்து தான். லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ உங்களுடைய விதி ஜாதகத்துல நல்ல நிலைமையில இருந்தால் எத்தனை கெட்ட கிரகங்கள் அவரை பார்த்தாலுமே அவளை ஒன்றும் பாதிக்காது. லக்கணாதிபதியோ ராசி அதிபதியோ கெட்டு போயிட்டால் எத்தனை நல்ல கிரகங்கள் அவரை பார்த்துக்கிட்டே இருந்தாலும் பலன் இல்லை. அது அவர்களுடைய விதி ஜாதகத்தை வச்சுதான் முடிவு பண்ண முடியும்.
அப்போ உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த தனுசு ராசிக்கு உங்களுடைய ராசிநாதன் இரண்டாம் இடத்துல வக்ரம் பெற்ற சூழ்நிலையில இருக்கையில கணவன் மனைவி உறவுகள் சிறு சிறு சண்டை சச்சரவுகள் ஏற்பட்டிருக்கும், பண தட்டுப்பாடுகள் நடந்திருக்கும், வருமானங்கள் இருந்திருக்காரு, இருக்கிற பணத்தையும் செலவு பண்ற சூழ்நிலையில கொண்டே விட்டுரும், தொழில் பாதிக்கப்படும், இரும்பு சம்பந்தமான தொழில், வண்டி வாகனங்கள், இதெல்லாம் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில பாதிப்புகள்ல கொண்டே விட்டுரும். அந்த காலகட்டம், அதாவது சனி பகவானுக்கு மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானமான குரு பகவான், உங்களுக்கு 12ஆம் இடத்த அதிபதியும் குரு பகவான், அவர் உங்களுக்காக 4ஆம் இடத்துல போய் இந்த 2023 ராகுவுடைய புடியில மாட்டிக்கிட்டார். அப்ப இந்த 2023 உங்களுக்கு ஒரு விடிவு காலமா இருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. 2024 சனி பகவான் வக்ர நிவர்த்தி உங்களுடைய மூன்றாம் இடத்த அதிபதியும் 12ஆம் இடத்த அதிபதியும் 4ஆம் இடத்துல போய் அவர் குரு பகவான், குரு பகவானும் வக்ர நிவர்த்தி ஆகி 2024 ரொம்ப சுபரான ஒரு நல்ல கிரகமா மாறிட்டாரு குரு பகவான். அவருடைய பார்வை உங்களுடைய முதல் பார்வை அஞ்சாம் பார்வையா எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அதை விட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானத்தை ஏழாம் பார்வையா பார்க்கிறார். உங்களுடைய 12ஆம் இடமான அயனம் சயனம் போகம்னு சொல்லக்கூடிய இடத்த அவர் வந்து பாத்தீங்க அப்படின்னா பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறார். ஒன்பதாம் பார்வையா பார்க்கும் பொழுது எப்படி இருக்கும் முதல்ல பார்த்துருவோம். அஞ்சாம் பார்வையா எட்டாம் இடத்தை பார்க்கும்போது 5 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா பூர்வ புண்ணியமான பார்வை. 8 அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா திடீர் யோகம் அதிர்ஷ்டம் அந்த மாதிரி எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நேரம். அப்ப அஞ்சாம் பார்வையா அவர் பார்க்கிறாரு அப்படின்னா பூர்வ புண்ணிய பார்வையா பார்க்கும்போது 5 அப்படிங்கிறது இது வரைக்கும் இல்லாம இருந்த குழந்தை ஸ்தானங்கள் எல்லாமே வந்து ஒரு குழந்தை கருவுகள் உருவாகுவதற்கான ஒரு வாய்ப்புகள் உண்டாகும். அப்படி ஒரு வாய்ப்புகள் ஒரு சிலருக்கு கிடைக்குது அப்படின்னா அது ஒரு பொன்னான காலம் தான். குரு பகவான் பார்க்கிறாரு. குரு அப்படின்னா குழந்தைக்காரகன்னு அர்த்தம். அந்த குழந்தைக்காரகன் பார்க்கிறாரு, அவருடைய பார்வை இருக்கு அப்படின்னா அதுவே ஒரு பிளஸ் பாயிண்ட் தான் உங்களுக்கு. 8 அப்படிங்கிறது திடீர் யோகம் அதிர்ஷ்டம் அந்த மாதிரி இருக்கும். ஒரு சிலருக்கு அதுவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 8 கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அந்த மாதிரியும் அமையும். எல்லாருக்குமே வந்து நல்லதாகவே அமையும்னு சொல்ல முடியாது. அவரவருடைய ஜாதகத்தில் என்ன பலனோ அதுக்கு தகுந்தாற்போல் கண்டிப்பாக நடக்கும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய 10ஆம் இடமான தொழில் ஸ்தானம். இந்த தொழில் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு நல்ல நிலையில் அமையுது அப்படின்னா அவருடைய காலகட்டம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெற்றி.
அவர் வந்து ஒரு தொழில் ஒரு பெரிய லெவல்ல ஒரு ஃபேக்டரி வச்சு நடத்துறாங்க, ஒரு 100 பேருக்கு வேலை கொடுக்குறாங்க அப்படின்னா அவருடைய நிலையாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த நிலையிலையும் குறைபாடுகள் வர வாய்ப்பு இல்லை. ஏன்னா சனி பகவானுடைய ஆட்சி பலம் அவங்களுக்கு இருக்கும். உங்களுடைய 10ஆம் இடத்தை வந்து சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய ஒரு இடம். உங்களுடைய லக்கணாதிபதி 10ஆம் இடத்துல உச்சம் பெறாரு அப்படின்னா அவருடைய நிலை எப்படி இருக்கும்? தொழில்ல கொடி கட்டி பறப்பார் அவர். அவர் கொடி கட்டி பறக்கும் ஒரு நிலை வந்து ஒரு தொழில் பண்றவராக இருந்தா இன்னொரு தொழிலும் சேர்த்து பண்ணுவாரு. அந்த ஒரு தொழில்ல மந்தமான சூழ்நிலை நீடிக்குதுன்னா அதை இரட்டிப்பாக பயன்படுத்த அவருக்கு ஒரு வாய்ப்புகளும் அவருக்கு கிடைக்கும். அப்ப இந்த 10ஆம் இடத்தை பார்ப்பதினால், 7ஆம் பார்வையா பார்ப்பதினால் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும். ஆணா இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா நீண்ட நாள் வந்து திருமணமே ஆகலை, தட்டி தட்டிக்கிட்டு போய்கிட்டு இருக்கு, எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒரு கைகூடக்கூடிய ஒரு நேரம் காலகட்டமா வந்து அது அமையும். அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா மறுமணம் சார்ந்த விஷயங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு கருத்து வேறுபாடுகள்ல திருமணமாகி பிரிஞ்சிடுறாங்க. அப்படி ஒரு சூழ்நிலையில வந்து பாத்தீங்க அப்படின்னா கருத்து வேறுபாடுகள் பிரிஞ்சவர்கள் வந்து மறுமணத்துக்காக காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு நபரா இருந்தாலும் அவங்களுக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அது ஒரு பொன்னான காலமா மாறும். காதல் திருமணம் கைகூடும், அதையும் நம்ம சொல்லிட்டோம். சரி, இந்த 10ஆம் இடத்தை குரு பகவான் வந்து 7ஆம் பார்வையா பார்ப்பதினால் உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கறது உங்களுடைய சனி பகவான் 2ஆம் இடமான லாப குடும்பஸ்தானத்துல இருக்காரு. உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இந்த மகர ராசியை பொறுத்தளவுக்கு 2024 ஒரு விடிவு காலம் பிறந்தே தீரும். கண்டிப்பாக ஒரு நல்ல நிலையில வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டாகும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுடைய 12ஆம் இடத்தை குரு பகவான் வந்து 9ஆம் பார்வையா சிறப்பு பார்வையா பார்க்கிறார். வெளியூர், வெளிப்பயணங்கள், வெளிநாடு தொடர்பான வேலைகள் எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலர்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா வெளிநாட்டுல இருந்து ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனி அந்த மாதிரிலாம் வேலை பார்த்துட்டு இருந்தவங்களாம் இந்த 2023 வேலையை இழந்தவர்கள் அதிகம். அப்படி வேலையை இழக்கிறாங்க அப்படின்னா எந்த காரணத்தை கொண்டும் அந்த வேலையாகப்பட்டது திருப்பி வந்து ஒரு கிடைக்குது அப்படின்னா இந்த 2024 அதுக்கு ஒரு விடிவு காலம், நல்ல நேரம் ஆரம்பிக்குது. அப்போ கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த இழந்த வேலைகள் கிடைக்கும், வேலையில ப்ரமோஷன், அது இல்லாம வந்து பாத்தீங்க அப்படின்னா சம்பள உயர்வு, இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு கைகூடி வரக்கூடிய ஒரு நேர காலகட்டமா அமையும் இல்லையா? அது இல்லாம இந்த 12ஆம் இடங்கிறது குருவுடைய இடம் அப்படிங்கிறதுனால குரு பகவான் உங்களுக்கு 4ஆம் இடத்துல இருந்து பார்க்கிறதுனால் வீடு, மனை, வண்டி, வாகனம், தாயினுடைய உடல், இதெல்லாமே மாற்றங்களை உண்டாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். வீடு அப்படின்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு புது வீடு வாங்கணும்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா பழைய வீடுனாலும் கண்டிப்பா வாங்குவீங்க. அப்படி ஒரு அமைவு உண்டாகும்.
பழைய வீடு, அதாவது ஒரு புது வீடு மாதிரி பண்றதுக்கான ஒரு புனரமைப்பு பண்ணி செட்டிங் பண்ணுவீங்க, அப்படி ஒரு வாய்ப்பு கிடைக்கும். பழைய வண்டி வாங்குவீங்க, பழைய வண்டியை அப்படியே புதுப்பிப்பீங்க. இந்த மாதிரியெல்லாம் ஒரு விஷயங்கள் கடந்து கைகூடக்கூடிய ஒரு நேர காலகட்டங்கள்லாம் அமையும் உங்களுக்கு. இந்த சனியினுடைய தாக்கத்துல இருந்த காலகட்டங்கள் வாழ்க்கையில மன விரக்தியை சந்திச்சிருப்பீங்க. வாழ்க்கையே இப்படித்தான் ஓடுமா, வாழ்க்கையில வந்து ஒரு சிலர்லாம் வந்து நம்மள்ட்ட கேட்டவங்கெல்லாம் அதிகம். அந்த ஒரு வார்த்தைகள்லாம் நம்ம சொல்லக்கூடாது, அப்படியெல்லாம் கேட்டிருக்காங்க. அப்ப அந்த காலகட்டம்லாம் எல்லாருக்கும் ஒரு வாழ்க்கையில மேடு பள்ளங்கள் இருக்கதான் செய்யும். ஆனா அதாவது முன் ஜென்மத்துல நம்ம என்ன கர்மம் எடுத்தோம் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனா அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பிறவி. இந்த பிறவியில் நல்லது கெட்டது, இன்பங்கள் துன்பங்கள் எல்லாம் அனுபவிச்சு அனுபவிக்கிற வரைக்கும் நம்மளுடைய உடல்ல உயிரை நீடிக்க செய்யறது, பாதுகாக்கிறது சனி பகவானுடைய வேலை. இந்த சனி பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்திலேயே இருக்காரு. உங்களுடைய லக்கணாதிபதி இரண்டாம் இடத்துல போய் நல்ல நிலையில தான் இருக்காரு. அப்போ இரண்டாம் இடம் ஒருத்தருக்கு வழுக்குது அப்படின்னா, நல்லா இருக்கு அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் ஒண்ணும் இல்லை. தனம்னா பணம், வாக்கு, குடும்பம், வருமானம், படிப்பு, அவரவருடைய வயதுக்கு தகுதிக்கு தகுந்தார் போல் மாறும். சிறு குழந்தையா இருக்கு அப்படின்னா படிப்புல பெரிய விஷயமா இருக்கும். படிப்புல இவ்வளவு நாள் வரைக்கும் இருந்து வந்த மந்தமான விஷயங்கள் எல்லாமே நீங்கி நல்ல நிலை ஏற்படும். அப்ப அந்த நல்ல நிலை ஏற்படுது அப்படின்னா அதை விட பெரிய விஷயம் அந்த சின்ன குழந்தையில அந்த வயசுக்கு மேல என்ன வேணும்? படிப்புங்கிறதுல அதுக்கு நல்ல கவனம் செலுத்துது அப்படின்னா அதை விட வெற்றி அதுக்கு பெரிய விஷயம் வேற எதுவுமே இல்லை. பெரிய குழந்தைகள்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா அரியர் அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுது அப்படின்னா அந்த அரியர்ல ஒரு விஷயங்கள் நல்லதா நடக்குது அப்படின்னா அரியர்லாம் கிளீன் பண்ணி கம்ப்ளீட் பண்ணி எல்லாம் ஒரு பெரிய லெவல்ல வருது அப்படின்னா அது அதுக்கு பெரிய விஷயம். திருமணம் ஆனவர்கள் குடும்பத்துல ஏதாவது குளறுபடிகள், குடும்பத்துல சிறு சிறு சண்டைகள் எல்லாமே இருக்குது அப்படின்னாக்கா அந்த ஒரு விஷயத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா அதை நிவர்த்தி பண்றது அது பெரிய விஷயம். அப்ப அவரவருடைய வயதுக்கு தகுந்தாற்போல் நிலைக்கு தகுந்தாற்போல் நம்ம சொல்லக்கூடிய விஷயம் அதுதான். சரி, இந்த குரு பகவான் உங்களுடைய இந்த பார்வையெல்லாம் பார்க்கறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்தந்த நன்மைகள் உண்டாகும் அப்படிங்கிறத நம்ம சொன்னோம். சரி, இதுல வந்து நட்சத்திர ரீதியா நம்ம கரெக்டா பார்க்கணும் அப்படின்னா இதுல உத்திராடம், திருவோணம், அவிட்டம் 3 நட்சத்திரங்கள் உண்டு. இந்த உத்திராடம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியனுடைய நட்சத்திரம். இந்த சூரிய பகவான் வந்து பாத்தீங்க அப்படின்னா சூரியன் அப்படிங்கிறது உங்களுக்கு 8க்குள்ள அதிபதி. 8ஆம் வீட்டு அதிபதி 12ல வந்து இந்த வருடம் பிறக்கையில இருக்கார். அதாவது 6ஆம் அதிபதி 8ல இருந்தாலோ இல்ல 8ஆம் அதிபதி 12ல இருந்தாலோ அது வந்து விபரீத ராஜயோகம். அப்ப இந்த மாசம் பிறக்கையிலே வந்து உங்களுக்கு ஒரு விபரீதமான ஒரு ராஜயோகம் கிடைக்க வாய்ப்பு கண்டிப்பா உண்டு.
அப்போ அதன் மூலியமா ஒரு வெற்றி அப்படிங்கிறது ஆரம்பத்திலேயே நீங்க வந்து கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா மாறிடும். அப்போ உங்களுக்கு 8ஆம் அதிபதி 12ல இருக்கிறதுனால வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல காலங்கள் உண்டு. உங்களுடைய 4க்கும் 11க்கும் உள்ள அதிபதி வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாய் பகவான், அவர் அஸ்தமனத்துல இருக்கிறதுனால ஒரு சில குறைபாடுகள் இருக்க வாய்ப்பு உண்டு. அந்த குறையை நிவர்த்தி பண்ணணும் அப்படின்னா முருகனுடைய வழிபாடு, முருகப்பெருமானுடைய வழிபாடு நீங்க செய்யறது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். சூரியனுடைய நட்சத்திரக்காரர்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா சிவன் கோயிலில் போய் அந்த ஒரு சிவன் கோயிலில் வந்து அந்த ஒரு வழிபாடுகள் செய்யறதுங்கிறது ரொம்ப ஒரு அருமையான ஒரு காலகட்டமாக அமையும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருவோண நட்சத்திரம். இந்த திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சந்திரனுடைய நட்சத்திரம். இந்த சந்திர பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ராசியில வந்து சந்திரன் இருக்காரு அப்படின்னா அவர் 7ஆம் பார்வையா அவருடைய சொந்த வீட்டையே பார்ப்பார், கடகராசியவே. அப்ப அதுவே வந்து அவங்களுக்கு ஒரு ரொம்ப பிளஸ் பாயிண்ட். அப்ப அந்த திருவோண நட்சத்திரங்கள் 4 பாதங்கள், அதுல 4 பாதங்கள் இருக்கும்போது வந்து பாத்தீங்க அப்படின்னா அவங்களுடைய செயல்பாடு எப்பவுமே ஒரு முழுமையான தன்மை இருக்கும். செய்யற வேலையை திருந்த செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள். அப்போ இந்த ஏழரை சனி காலங்கள்லயும் அவங்க படாத பாட்டுல அவங்க பட்ட ஒரு கால கஷ்டங்கள் எல்லாமே மாறி இன்னைக்கு நல்லதா மாறுறதுக்கான வாய்ப்பு. சனியினுடைய தாக்கம் 50% எங்க இருக்கு, 100% எங்க இருக்கு, இன்னைக்கு 25%. அப்ப அதுல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா கடந்து வந்த காலங்கள்லாம் இன்னும் இருக்கையில நான் மிஞ்சி போனாங்க இன்னும் ஒரு 2 வருஷம். அந்த 2 வருஷத்து காலங்கள் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஓடிடும். குருவினுடைய இது இருக்கு, மற்ற கிரகங்களுடைய பார்வை. இந்த 2024 4வது மாசம் வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு பகவான் பயிற்சி ஆவார். 2024 நீண்ட நாள் பயணம் செய்யக்கூடிய கிரகங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் அவர் பயிற்சி ஆக மாட்டாரு, ராகு கேது பயிற்சி ஆகாது. ஆனா குரு பகவான் மட்டும் 2024 4வது மாசம் பயிற்சி ஆவாரு. பயிற்சியாகி உங்களுடைய ராசியை, மகர ராசியை குரு பகவான் 9ஆம் பார்வையாக, சிறப்பு பார்வையா பார்க்க போறாரு. அவர் பார்க்கிறது வந்து பாத்தீங்க அப்படின்னா குரு இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். உங்கள் 12க்கும் 3க்கும் உள்ள அதிபதி உங்களுக்கு 5ஆம் இடத்துல இருந்து உங்களுடைய இடத்தை 9ஆம் பார்வையா பார்க்கிறார். எப்ப? 2024 4வது மாசத்துக்கு மேல. அப்ப இந்த வருடம்ங்கிறதே வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பொன்னான காலம்னு தானே சொல்லணும். குரு இருக்கக்கூடிய இடத்தை விட குரு பார்க்கக்கூடிய பார்வைக்கு பலன் அதிகம். அதனாலதான் குரு பார்த்தால் கோடி நன்மை சொல்றதுக்கான காரணம் அதுதான். அப்ப அவர் பார்க்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு இந்த உத்திராட நட்சத்திரத்துக்கும் ஒரு நல்ல யோகம் நேர காலகட்டங்கள் உண்டு. இந்த திருவோண நட்சத்திரத்துக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதே நேரங்கள் நல்லதாகவே இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டாகும். அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா அவிட்ட நட்சத்திரம்.
அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு தவிட்டு பானையில கூட தங்க வைக்கிற அளவுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பழமொழி. விதி வேணும்ல, விதியினுடைய அமைப்புல என்ன இருக்கோ அதுதானே வைக்க முடியும். விதியினுடைய அமைப்புல வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா தனக்காரகன் அவர் வந்து குரு பகவான் எப்படி இருக்காரு, மற்ற கிரகங்கள் எப்படி இருக்கு, ஒவ்வொரு கிரகத்தினுடைய அமைவை பொறுத்து முன் ஜென்ம கர்மாவை பொறுத்து தான் அதை நம்ம வைக்க முடியும். அப்போ ஒரு சம்பாதிக்கிற ஒரு விஷயத்தையே மிச்சப்படுத்தணும் அப்படின்னாலுமே வந்து பாத்தீங்க அப்படின்னா அதுக்கு நல்ல நேரங்கள் ஒண்ணு இருக்கணும். இல்லை அப்படின்னா அந்த வரவுக்கும் செலவுக்கும் அப்படி ஓடிக்கிட்டே இருக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க, மிச்சப்படுத்தவே முடியாது. அப்ப இந்த அவிட்ட நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரம். இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து 4க்கும் 11க்கும் உள்ள அதிபதி. அது இல்லாம நட்சத்திர ரீதியா வந்து பாத்தீங்க அப்படின்னா மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம். இந்த நட்சத்திரம் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு சில நேரங்கள்ல காலற்ற நட்சத்திரம், தலையற்ற நட்சத்திரம், உடலற்ற நட்சத்திரம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்ப இந்த நட்சத்திரங்கள்ல உடைந்த நட்சத்திரங்கள் அதனுடைய பலன் எப்படி, அந்த நட்சத்திரங்கள் பலன் வந்து நம்ம இன்னொரு வாட்டி அதை தனியாவே சேப்டர் போடுவோம். ஆனா இது வந்து உடைந்த நட்சத்திரங்களுடைய பலனாகப்பட்டது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களுடைய கிரகங்களுடைய அமைப்பு எந்த நிலையில இருக்கோ அந்த நிலைக்கு உண்டான பயன்பாடு கண்டிப்பா இருக்கும். மொத்தத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 2024ங்கிறதே ஒரு 2023ல என்னென்ன ஒரு கஷ்ட நஷ்டங்களை அனுபவிச்சீங்களோ அதை விட ஒரு மடங்கு நன்மையை சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த 2024. அவிட்ட நட்சத்திரம் என்பது வந்து பாத்தீங்க அப்படின்னா செவ்வாயுடைய நட்சத்திரம். செவ்வாய் பகவான் உங்களுடைய ராசியில 12ல வந்து அவர் அஸ்தமனமா இருக்கிறதுனால முருகனுடைய வழிபாடு செய்யுங்க. முருகனுடைய ஸ்தலங்கள் எங்க இருந்தாலுமே ஒரு சில சின்ன சின்ன பாதிப்புகள் உண்டாகும். அதுவும் இல்லாம அவருடைய நட்சத்திரக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா பாதிப்புகள் ஒரு சிலர் வந்து போலீஸு, இராணுவம், சீருடை பணி, டாக்டரு, அறுவை சிகிச்சை டாக்டரு, யூனிஃபார்ம் போட்ட எல்லாருமே வந்து செவ்வாயுடைய காரகம். அப்ப அவங்க எல்லாமே வந்து நிதானமாக செயல்படுவது இந்த நேரத்துல ரொம்ப ரொம்ப நல்லது. சரி, இந்த 2024 எந்த செவ்வாய் வந்து 2.5 மாசம் 3 மாசம் பக்கம் அவர் வக்கரத்துல இருக்காரு. அந்த நிலைகள் மாறிடும். மாறும் பொழுது இந்த 2024 ஆனது இந்த மகர ராசிக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு காலகட்டமா மாறுறதுக்கான வாய்ப்பு உண்டு. வாய்ப்புகளை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.